கும்பராசி காலபுருஷனுடைய 11ஆம் வீடு கும்பராசி. அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்கள். சனி பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம் கும்பம். அதனாலேயோ என்னவோ கூட பக்தி அதிகமாக இருக்கும். கும்பராசிக்கு காதல் வரும்போது தன்னுடைய காதலையும் இவனும் ஒரு ரெண்டு பேரா அப்படின்னு நம்மளால பார்க்கவே முடியாது. லட்சத்துல ஒரு கப்பல் அப்படிங்கிற மாதிரி ஒரே சிந்தனையோடு இருக்கக்கூடிய ரெண்டு மனிதர்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஒரே சிந்தனை இருக்கும், ஒரே லட்சியம் இருக்கும், ஒரே நோக்கம் இருக்கும். இதுதான் சிறப்பு. கும்பராசியினுடைய காதல் சூப்பர். அது மட்டும் இல்லை, இந்த ராசிக்காரர்களுக்கு முற்போக்கான சிந்தனைகள் அதிகம், மனிதாபிமானம் அதிகம். அதனாலேயும் கூட காதல் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். முழு சுதந்திரத்தை அளிப்பார்கள். அது one of the main reason. இந்த காதல் வந்து மிகப்பெரிய அளவில் சக்சஸ் ஆகிறதுக்கு இது one of the main reason. ஆக கும்பராசி மக்களுடைய வாழ்க்கையில காதல்ல வரக்கூடிய பிரச்சனைகள் மிக குறைவு. ஆனா கும்பராசி மக்கள் காதலிக்கக்கூடியவர்கள் பயங்கர தன்னம்பிக்கைவாதிகளாக இருப்பாங்க. கும்பத்துக்கு காதல் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய இயல்புத்தன்மை, பொறுமை, இதை தான் வாழ்க்கை முழுக்க நீங்க இது பண்ணிக்கணும். இந்த ராசிக்காரங்களுக்கு துலாம், மீனம், தனுசு இந்த மூணு ராசியும் சூப்பரா செட் ஆகும். உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 32 வயசுக்கு 33 வயசுக்கு மேல திருமணம் ஆச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க பார்ட்னரை நீங்க ரொம்ப மதிச்சு விட்டு கொடுத்து நடக்கிறது, இதெல்லாம் தான் உங்க பிளஸ். வணக்கம். வேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். காதல் சிறப்பு தொகுப்பு வரிசையில இன்னைக்கு நம்ம பேச போறது கும்பராசி. கும்பராசி காலபுருஷனுடைய 11ஆம் வீடு கும்பராசி. தங்கமான மனுஷர்கள் கும்பத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கும்பம் அப்படின்னாலே மிகப்பெரிய அளவுல ஆன்மீகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த 11ஆம் வீடு லாபஸ்தானம் இங்கே வரக்கூடியது, அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்கள். சனி பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம் கும்பம். அதனாலேயோ என்னவோ கூட பக்தி அதிகமாக இருக்கும். எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு காதல் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண பந்தம் எப்படி அமையும், அந்த பந்தம் நிலைக்குமா, அப்படி ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனைனா என்ன செய்யலாம் அப்படிங்கிற தீர்வை பற்றிலாம் விலாவாரியா பேசலாம் வாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மித்த எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு தனித்துவம் என்னன்னா, கும்பராசிக்கு காதல் வரும்போது தன்னுடைய காதலையும் இவனும் ஒரு ரெண்டு பேரா அப்படின்னு நம்மளால பார்க்கவே முடியாது. லட்சத்துல ஒரு கப்பல் அப்படிங்கிற மாதிரி ஒரே சிந்தனையோடு இருக்கக்கூடிய ரெண்டு மனிதர்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியும். பெரும்பாலும் அப்படிதான். இதுலேயும் விதிவிலக்குகள் உண்டு, விதிவிலக்குகள் விதியாகாது. இந்த இரண்டு நபர்கள் காதலித்தாலும் கும்பராசியில ஒரே சிந்தனை இருக்கும், ஒரே லட்சியம் இருக்கும், ஒரே நோக்கம் இருக்கும். இதுதான் சிறப்பு. கும்பராசியினுடைய காதல் சூப்பர். இந்த காதல் எப்படி இருக்கணும்? அறிவு சார்ந்ததாக இருக்கும். ஒருவருக்கொருவர் நல்ல மரியாதையா பேசிக்குவாங்க, பழகிக்குவாங்க. மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ராசிக்காரர்களுக்கு முற்போக்கான சிந்தனைகள் அதிகம், மனிதாபிமானம் அதிகம். அதனாலேயும் கூட காதல் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த ஃபண்டமெண்டலா பேஸ்மெண்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இதுல என்ன ஸ்பெஷல்னா, கும்பராசியுடைய காதல் எப்படி இருக்கும்னா, இவங்க அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க இவங்களுக்கு ஹெல்ப், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே ஏற்றிக்கிட்டு அருமையானதாக இருக்கும். அதுதான் கும்பராசியினுடைய காதல். எல்லா ராசியும் கேட்க வேண்டிய ஒரு பாயிண்ட். கும்பராசிக்கு காதல் வரும்போது தகவல்களை வெளிப்படையா பகிர்ந்துக்குவாங்க. அடுத்தவங்களுடைய இடத்துக்கும் அந்த ஸ்பேஸுக்கும் மரியாதை கொடுப்பாங்க. இதனாலேயே கூட என்னவோ இந்த காதல் வந்து ரொம்ப அறிவு சார்ந்ததாகவும் பக்குவம் அடைந்த ஒரு காதலாகவும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் டெவலப் பண்ணக்கூடிய காதலாகவும் இருக்கும். இது உண்மை. இந்த ராசிக்காரர்கள் தன்னுடைய காதலனுக்கோ காதலிக்கோ முழு சுதந்திரத்தை அளிப்பார்கள். அது one of the main reason. இந்த காதல் வந்து மிகப்பெரிய அளவில் சக்சஸ் ஆகிறதுக்கு இது one of the main reason. ஆக கும்பராசி மக்களுடைய வாழ்க்கையில காதல்ல வரக்கூடிய பிரச்சனைகள் மிக குறைவு. ஆனா கும்பராசி மக்கள் காதலிக்கக்கூடியவர்கள் பயங்கர தன்னம்பிக்கைவாதிகளாக இருப்பாங்க. தாம் பிடிச்ச முயலுக்கு 3 கால் இல்ல 3.75 கால்னு சொல்லுவாங்க. ஏன்னா கும்பத்துக்கு 7ஆம் இடம் சிம்மம். கும்பத்தை அதிகாரம் செய்பவர்களாகவும் புரிந்து கொள்ளாதவர்களாகவும், ஆனால் மிகவும் அதிகமான அன்பை செலுத்துபவர்களாகவும் இருப்பாங்க. இதுதான் சீக்ரெட்டு. கும்பத்துக்கு காதல் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய இயல்புத்தன்மை, பொறுமை, இதை தான் வாழ்க்கை முழுக்க நீங்க இது பண்ணிக்கணும். அவங்க வந்து மாறுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது வேலைக்காகாது. ரெண்டாவது, திருமண பந்தத்துல கும்ப ராசிக்கு சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னா எல்லா ராசிக்கும் சொல்றாப்புல இல்லை, விட்டு கொடுத்து போகணும் இல்லை. எந்த இடத்துல அவங்கள பிடிச்சி வைக்கணுமோ அந்த இடத்துல பிடிச்சி வைக்கணும், எந்த இடத்துல விட்டு கொடுக்கணுமோ அந்த இடத்துல விட்டு கொடுக்கணும். இது ரெண்டும் மாறுச்சுன்னா கஷ்டம். இந்த ராசிக்காரங்களுக்கு துலாம், மீனம், தனுசு இந்த 3 ராசியும் சூப்பரா செட் ஆகும். இந்த 3 ராசிகள் மிச்ச ராசிகளை விட இந்த 3 ராசிகள் ரொம்ப சிறப்பா செட் ஆகும். துலாம், மீனம், தனுசு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களுடைய வாழ்க்கை துணை மிகுந்த அறிவு மிக்கவர்களாக இருப்பார்கள். உங்களை விட அதிகமாக ஆற்றல் திறனும் நல்ல எண்ணங்களையும் அறிவையும் கொண்டவர்களாக இருப்பார்கள் உங்களுடைய பார்ட்னர்ஸ். ஆனா உங்ககிட்ட மட்டும் சற்று கடுமையாக இருப்பார்கள். இந்த உண்மையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் என்ன ஸ்பெஷாலிட்டி நம்ம சொல்லுவோம், உடல் ரீதியான தொடர்பை விட ஆற்றல் ரீதியான தொடர்பு உங்களை பயங்கரமாக கவரும். யாராவது உண்மையாகவே ஸ்கில்டாக இருக்காங்க, கேப்பபிளாக இருக்காங்கன்னா உங்களை அதுதான் அட்ராக்ட் பண்ணுமே தவிர உடல் அழகாக இருக்காங்கன்றதை விட அதுதான் உங்களை ரொம்ப கவர்ந்து இழுக்கும். உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 32 வயசுக்கு 33 வயசுக்கு மேலே திருமணம் ஆச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 32 வயசுக்குள்ள கல்யாணம் ஆகும்போது சற்று சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுவும் ஒரு முக்கிய காரணம். நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ திருமணத்திற்காக அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. இது இயற்கையிலேயே நடக்குது. நீங்க போய் தான் ஆகணும், அப்படி போனாதான் நல்லது உங்களுக்கு. அதே இடத்துல திருமணம் பண்ணி அதே இடத்துல வாழ்ந்தீங்கன்னா சிக்கல்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களால் இல்லை, ரெண்டு பேரை பெற்றவங்களால இல்லை, வேறு சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸால. உங்கள் ராசியினுடைய தனித்தன்மை தான் சுதந்திரமா இருக்கிறது. அதே மாதிரி தனித்தன்மையோட ஒரு அறிவா சார்ந்த தொடர்போட இருக்கிறது, பக்குவமா யோசிக்கிறது, சமத்துவமா ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதையா மியூச்சுவல் ரெஸ்பெக்டோட இருக்கிறது, உங்க பார்ட்னரை நீங்க ரொம்ப மதிச்சு விட்டு கொடுத்து நடக்கிறது, இதெல்லாம் தான் உங்க ப்ளஸ். இதனால தான் உங்களுக்கு மார்க்கெட்ல அதிக வேல்யூ. நீங்க எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. உங்க சொந்த வாழ்க்கையில காதல்ல இப்ப இருக்கீங்க, இந்த காதல் நிறைவேறுமா இல்லையா, திருமண பந்தம் திருமணம் நடக்குமா இல்லையா, திருமணம் நடந்த திருமண பந்தம் நிலைச்சிருக்குமா இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் இருக்குன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கொடுத்து நான் உங்க ஜாதகத்தை பார்த்து துல்லியமா என்னால் சொல்ல முடியும் உங்களுடைய காதல் ஜெயிக்குமா இல்லையா, திருமணம் பந்தம் நிலைக்குமா இல்லையா, திருமணம் எப்போ நடக்கும், எல்லா தகவல்களையும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். வேறொரு எபிசோட்ல மறுபடியும் உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இதனால தான் உங்களுக்கு மார்க்கெட்ல அதிக வேல்யூ. நீங்க எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. உங்க சொந்த வாழ்க்கையில காதல்ல இப்ப இருக்கீங்க, இந்த காதல் நிறைவேறுமா இல்லையா, திருமண பந்தம் திருமணம் நடக்குமா இல்லையா, திருமணம் நடந்த திருமண பந்தம் நிலைச்சிருக்குமா இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் இருக்குன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கொடுத்து நான் உங்க ஜாதகத்தை பார்த்து துல்லியமா என்னால் சொல்ல முடியும் உங்களுடைய காதல் ஜெயிக்குமா இல்லையா, திருமணம் பந்தம் நிலைக்குமா இல்லையா, திருமணம் எப்போ நடக்கும், எல்லா தகவல்களையும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். வேறொரு எபிசோட்ல மறுபடியும் உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.